அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டிஎஸ்பி ரியல் எஸ்டேட் திண்டுக்கல். நாம் இப்போ பார்க்குற இடம் திண்டுக்கல் to Madurai bypass Raj milk அருகாமையில் ஒரு பத்து சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. ராஜ் மில்க் பெட்ரோல் பங்க் அமை அருகாமையில் அமைஞ்சிருக்கு. இதுக்கு வந்து ரோட்லேருந்து ரெண்டாவது ஃப்ளாட்டு. பாதம் பார்த்தீங்கன்னா அஞ்சடி பாதை தான். பத்து சென்ட்டு. இந்த எம்டிஆர் இடம் அந்த சப்போட்டா மரம் லாஸ்ட் வரைக்கும் இருக்குது. ரோட்லேருந்து ஒரு நாற்பது நா நாற்பது அடி மட்டும்தான் அஞ்சடி பாதை. விலை பார்த்தீங்கன்னா சதுரடி ஆயிரத்தி நூறுரூவா சொல்கிறாங்க. இடம் பிடிச்சிருந்தால் நேரில் பேசி குறைச்சிக்கலாம். குடோன் கட்டுறதுக்கு நல்ல ஒரு இடமா அமைஞ்சிருக்கு. இல்லை வீடு கட்டணும் என்ஹெச் பக்கத்துலனா இந்த இடம் செட் ஆகும். இடம் பிடிச்சிருந்தால் நேரில் வாங்க, விசிட் பண்ணுங்கள். ரேட் பேசி குறைச்சிக்கலாம். இந்த தோரஞ்செடி இந்த சப்போட்டா மரம் இருக்கிறது மட்டும்தான், எம்டி மட்டும்தான். இந்த தோரங்காடு முடிஞ்சோடனே ஹைவேஸ் அந்த சேர் வரைக்கும் தான் இடம். அதுக்கு வந்து புறம்போக்கு ஃபுல்லாக.